தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
பலன்கள் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது இதை ராசிக்கான பலன்களா எடுத்துக்கிறதா இல்ல லக்னத்துக்கான பலன்களை எடுத்துக்கிறதா அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகம் இருக்குல்ல சார்?
ஜோசியத்தில் ராசி பலன்களை பற்றி சொல்லப்படவே இல்லை. ஜோசியம் எப்படி சொல்லுது அப்படின்னா, அப்போ ஒருத்தருடைய நட்சத்திரம், ஒருத்தருடைய திதி, ஒருத்தருடைய கரணம், ஒருத்தருடைய யோகம், ஒருத்தருடைய லக்னம், ஒருத்தருடைய எல்லாத்துக்குமே வந்து பலன்கள் ஜோசியத்தில் இருக்குது. ஏன்னா ஒருத்தரை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் டிஸ்கிரைப் பண்ணோம். அப்போ அது மாதிரியே வந்து இந்த ராசியில் இந்த சூரியன் இருந்தா, அடுத்த ராசியில் சூரியன் இருந்தா, அடுத்த ராசியில் சூரியன் இருந்தால் அடுத்தடுத்த பக்கங்கள் அந்த புத்தகங்களில் டிஸ்கிரைப் இருக்குது. மேசம் முதல் மீனம் வரை உங்கள் ராசிகளுக்கு எப்படி இருக்கும் பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு போட்டு புக்கை தொங்க விட்டிங்கன்னா வரவும் பூரா வாங்குவாங்க. ஏன்னா அதுக்குள்ளே என்னுடைய ராசி இருக்குன்றதுக்காக. அப்போ ஒரு லக்னத்துக்கு மேலே ராகு போகுது போல இருக்குன்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சிருக்குது.
அவங்களே.
எல்லாத்துக்கும் ஜோசியம் பார்க்காத உருப்படாமல் போயிடுவேன்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக ராஜநாடி கா பார்த்திபன் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேங்க.
சார், பொதுவாக வந்து இன்னைக்கு நம்ம நேயர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. காலங்காலமாக வந்து ராசி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் புழக்கத்தில் இருந்துச்சு. ஆனால் சமீப காலமாக லக்னம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் வந்து நிறைய மக்களுக்கு சொல்லப்படுகிறது. அப்போ இந்த பலன்கள் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது இதை ராசிக்கான பலன்களா எடுத்துக்கிறதா இல்லை லக்னத்துக்கான பலன்களை எடுத்துக்கிறதா அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகம் இருக்குல்ல சார், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக வந்து இப்போ நீங்கள் ஒரு கிளி ஜோசியர்கிட்ட போனீங்க அப்படின்னா அவர்கிட்ட போய் உங்களை பற்றி அவர் என்ன சொல்லுவார்?
கிளிய ஏதாவது கார்டு எடுக்க சொல்லுவாரு.
கிளி ஏதாச்சும் எடுத்து கொடுத்தா சொல்லுவார் இல்லைங்களா? அப்போ கிளி எடுத்து கொடுக்கக்கூடிய கார்டு வந்து உங்களை பற்றி பேசுகிறதுக்கு உதவுது. சரி, நீங்கள் கிளி இல்லாமல் உங்களை பற்றி நான் என்னத்தை பேசுகிறது? நீங்கள் வந்திருக்கீங்க, கிளி என்கிட்ட இல்லை, ஜோசியமாக பார்க்கணும் என்ன பேசலாம் அப்படின்னா உங்களுடைய ஜாதகம் வேணும். அப்போ ஒரு பத்து பேர் வந்துட்டீங்க, பத்து பேத்துக்கு ஒரே மாதிரி. இப்போ ஒரு ஒரு ஜோசியர் இருந்தார். அவர் என்னென்னா குரூப்பாக வந்து உட்காந்துக்க வேண்டியதான். உட்காந்துக்கிட்டு இப்போ ஒரு பிரசன்னத்தை போடுவார். போட்டு எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு அதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி காட்டும். அந்த ஜா அந்த இப்போ கரண்ட்டாக சுச்சுவேஷன் இந்த டயத்துக்கு வந்து ஜாதகம் போட்டோம்னா க கடன் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டுறப்ப இதில் யார் கடன் விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப ஒருத்தர் கை தூக்குவார். அப்போ அவருக்கு ஒரு ப பதில் இதில் இருக்கிற மாதிரி ஒரு பாவனை, ஓகேங்களா? அப்போ என்னென்னா ஒரு பத்து பேர் வந்திருக்காங்கன்னா அந்த பத்து பேரை கவர் பண்ணுற மாதிரி சில பலன்கள் சொல்லலாம். எதில் இருக்கவர் யாருன்னே தெரில, இன்னும் ஒரு அஞ்சு நாள் கழித்து கேட்க போகிறாரு, அவருக்கு நான் பதில் சொல்லணும்னா என்ன சொல்கிறது?
அப்போ பொதுவாக எல்லாருக்கும் காமனான விஷயங்கள் என்ன இருக்குது? அப்போ ரெண்டு கண்ணு இருக்கவங்கெல்லாம் இப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி பொதுவான வார்த்தைகள் பொதுவான வார்த்தைகள் இப்போ ஜோசியத்தில் ராசி பலன்களை பற்றி சொல்லப்படவே இல்லை. ஜோசியம் எப்படி சொல்லுது அப்படின்னா பேசிக்கான ஸ்ட்ரக்சரை சொல்லுது. இப்போ டயர் வந்து இத்தனா நம்பர் டயர் போட்டால், என்ன சைஸ் டயர் போட்டால் என்னென்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு எழுதுறாங்க இல்லைங்களா. ஒரு புக்கை நம்ம வந்து ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் புக்கு படிக்கிறேன், டயர் இப்படி இருந்தால் இப்படி இருக்கும், பேரிங்கில் எத்தனை இவ்வளோ டபுள் பேரிங் போட்டால் என்ன மாதிரி இருக்கும், இது எப்படி சிங்கிள். இப்போ என்னென்னா ஒவ்வொன்றுக்கும் அவங்க டிஸ்கிரைப் கொடுத்துட்டே வராங்க ஒரு புக்குன்றப்ப. அப்போ ஜோதிடத்தினுடைய பழைய புத்தகங்கள் என்ன இருக்குது அப்படின்னா ஒருத்தருடைய எல்லா தகவலையும் டிஸ்கிரைப் பண்ணும். இப்போ நீங்கள் வந்து இந்த யோகத்தில் பிறந்திருக்கீங்க, இந்த கரணத்தில் பிறந்திருக்கீங்க, இந்த திதியில் பிறந்திருக்கீங்க, இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே என்ன இருக்குது அப்படின்னா பலன்கள் அதில் பொது ஸ்டாண்டர்டாக இருக்குது. அதைத்தான் வந்து ஜாதகத்தில் பார்த்து எழுதுவாங்க ஜோசிக்காரங்களாம். ஜோசிக்காரங்க ஜாதகம் எழுதுறப்ப உத்திராட நட்சத்திர பொது பலன்கள்னு இருக்கும். அந்த உத்திராட நட்சத்திர பொது பலன்கள் அதுக்கு ப கவியெல்லாம் இருக்கும், நட்சத்திர கவியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்து போட்டு இந்த ஜாதகர் இப்படிப்பட்டவர்னு எழுதுவாங்க. அது வந்து பொது பலன். அப்போ ஒரு படத்தில் வந்து சுருட்டையா குட்டையா அழகாக ஒரு ஆள் இருப்பான் பாரு அப்படின்ற மாதிரி ஒரு பலன்கள் வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த பலன்கள் வந்து பொதுவான பலன் தான். அப்போ ஒருத்தருடைய நட்சத்திரம், ஒருத்தருடைய திதி, ஒருத்தருடைய கரணம், ஒருத்தருடைய யோகம், ஒருத்தருடைய லக்னம், ஒருத்தருடைய எல்லாத்துக்குமே வந்து பலன்கள் ஜோசியத்தில் இருக்குது. ஏன்னா ஒருத்தரை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் டெவ டிஸ் டிஸ்கிரைப் பண்ணோம். அப்போ அது மாதிரியே வந்து இந்த ராசியில் இந்த சூரியன் இருந்தால், அடுத்த ராசியில் சூரியன் இருந்தால், அடுத்த ராசியில் சூரியன் இருந்தால், அடுத்தடுத்த பக்கங்கள் அந்த புத்தகங்களில் டிஸ்கிரைப் இருக்குது. அப்போ ஜாதகத்தில் என்னென்ன கண்டிஷன்லாம் இருந்தால் என்ன பலன் சொல்லணும்னு சொல்லி நம்ம படிச்சு வரோம். இதுதான் மூல நூல் இருக்குது. உடனே மூல நூலில் இருக்கிறத அங்கே பேசுகிறோம்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லுவாங்க. இது வந்து என்னென்னா பேசிக்கான கட்டமைப்பு, ஓகேங்களா. இதை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எத்தனாவது கட்டத்தில் சந்திரன் இருக்குன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு எத்தனாவது இடத்துல சூரியன் இருக்குன்னு தெரியாது. நான் ஒருவேளை நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பன்னெண்டாவது இடத்துல சூரியன் இருக்கவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடிய பலன்னா இதில் வந்து பொறுக்கி போட்டோம்னா பன்னெண்டாவது இடத்துல சூரியன் இருக்க இந்த வீடியோ பார்க்க கூட மாட்டான், சரிங்களா. அப்போ இதில் ஏதாச்சும் ஒரு ஜோ ஜோசிக்காரரு இவன் என்னதான் சொல்லியிருக்கான்னு பார்க்கலான்னு ஒரு பத்து பேர் வீடியோ பார்ப்பாங்க, பதினஞ்சு பேர் புக்கு வாங்குவாங்க, வேறு யாரும் வாங்க மாட்டாங்க. அப்போ எல்லாரையும் புக்கு வாங்க வைக்கணும்னா என்ன செய்யலாம் அப்படின்னா உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் என்ன தெரியும். இப்போ இப்போ கேமராமேன் இருக்காங்க, அவங்கள்ட்ட கூப்பிட்டு உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தை பற்றி என்ன உங்களை பற்றி தெரியும் அப்படின்னா அவர் ரொம்ப நேரம்லாம் யோசிக்க மாட்டார். அவர் தெரிஞ்சது என்னது? ராசி. நிறைய பேருக்கு நட்சத்திரமே தெரியாது, ராசி தெரியும். அப்போ அவருக்கு நான் என்ன சொல்லிட்டேன்னா அவருக்கு ஒரு ராசிக்கு பலன் சொல்லிட்டேன்னா என்ன ஆயிருங்க, ஈஸியாக முடிஞ்சிருச்சு. நான் டோட்டலாக வந்து இப்போ வருட பயிற்சி பலன்கள் அப்படின்னு போட்டு இந்த இந்த கிரகங்கள் இங்கங்கே மாறுது, இந்தந்த விஷயங்கள் நடக்கும், இந்தந்த கட்டங்கள் இந்தந்த கிரகங்கள் இருந்தால் இப்படி நடக்கும்னு சொல்லி எழுதுனா இந்த புக்கு ஓடவே ஓடாது. மேசம் முதல் மீனம் வரை உங்கள் ராசிகளுக்கு எப்படி இருக்கும் பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு போட்டு புக்கை தொங்க விட்டிங்கன்னா வரவன் பூரா வாங்குவான். ஏன்னா அதுக்குள்ளே என்னுடைய ராசி இருக்குன்றதுக்காக. அப்போ உங்களுடைய விஷயங்களை சொல்கிறது மாதிரி சொல்லி உங்களை கவர் பண்ணுறதாங்க. ஆனால் ராசிக்கு பலன் சொல்வது எந்த நூல்களும் சொல்லலை.
ம்
அது வந்து பொதுவான பலன்கள், புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இந்த மாதிரி ஒரு இது இருந்தால் இந்த மாதிரி இருக்கும், தூசியில் க வண்டி ஓட்டினா கண் எரியுன்ற மாதிரி அது ஒரு பலன் தானே தவிர அது மொத்த வாழ்க்கையும் சொல்லாது. இப்போ கொஞ்ச நாளாக என்ன ஆயிடுச்சுன்னா ராசி மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு இல்லைங்களா. இப்போ எல்லாருக்கும் என்ன ஆயிடுச்சுன்னா நட்சத்திரமும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா.
ஒரு காலத்தில் வந்து ராசியே எங் எனக்கு என்ன, நான் ஜோசி குடும்பத்திலே பிறந்தவன், என்னுடைய ராசியே எங்கள் அத்தை தான் சொல்லுச்சு கொஞ்ச நாள் கழிச்சு, எனக்கு தெரியாது. அப்போ இப்படியே பிறந்தவங்களே அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ கரண்ட்டாக என்னன்னா எல்லாரும் ஜோசியம் பார்க்குறாங்க, எல்லாரும் அவங்களோட ஜாதகங்களை டவுன்லோட் பண்ணி வச்சிருக்காங்க, செல்லில் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க டவுன்லோட் பண்ணி இப்போ பிடிஎஃபே வச்சுக்கிறாங்க. நிறைய பேர் பிடிஎஃப் அனுப்புறாங்க, நூற்றி இருபது பக்கம் பிடிஎஃப் இருக்குது. ஏன்னா பலனோட சேர்த்து பிடிஎஃப் டவுன்லோட் ஆகுது. அப்போ அவங்க அவங்களுடைய ராசி நட்சத்திரம் வச்சிருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நிறைய வீடியோக்கள் பார்க்குறாங்க, எல்லா சேனல்களையும் பார்க்குறாங்க, எல்லா கஸ்டமருங்கிற எல்லா வியூவர்ஸும் பார்க்குறாங்கன்றப்ப அவங்களுக்கு அவங்க லக்னத்தை பற்றியும் தெரிஞ்சிருக்கு.
தெரியுது.
இப்போ இன்னுமே என்ன ஆயிடுச்சுன்னா, லக்னம் சா யார் சாரம் வாங்கியிருக்குது, சந்திரன் யார் சாரம் வாங்கியிருக்காங்கலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சார் இப்போ வந்து தசாபுத்தி நடந்திருக்கு, சுக்கிர தசா நடந்திருக்கு, ஆறாம் அதிபதி சாரம் வாங்கியிருக்கு சுக்கிரன்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் எதுக்குங்க என்கிட்ட கேட்குறீங்க? தெரிஞ்சுன்னா நீங்களே பார்க்க வேண்டியதானே. இது இது ஒரு கொடுமைனா, இப்போ போன வாரம் ஒரு பொண்ணு வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, அர்ஜென்ட்டாக பார்க்கணும் அப்படின்னு. இல்லைம்மா ஒரு ரெண்டு மூணு நாள் நான் வந்து பிஸியாக இருக்கிறேன் அப்படின்னோடனே, இல்லைங்க சார் நான் ரெண்டு மூணு நாள்னா எக்ஸாமே முடிஞ்சிடும் அப்படி. நாங்கள் எக்ஸாம் முடிகிறதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம்? எக்ஸாம் எழுதுனா எழுதிருமா? எக்ஸாம் எழுதுக்கு தேர்வை நாளைக்கு வச்சுட்டு அதுக்கு எதுக்கு ஜாதகம் பார்க்கணும்? நீ நேராக தேர்வை முடிச்சுட்டு வாமா அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன். ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி நான் அவங்ககிட்ட கேட்டேன். சரிங்களா, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு அவங்ககிட்ட ப பலன் கேட்டேன், ஏதோ பெரிய ஆள் நினச்சி நீ பெரிய மண்டை மாதிரி பேசுகிற, எக்ஸாம் எழுத தெரியாமல் அவங்ககிட்ட வந்து கேட்குறாங்க, ஒரு லக்னத்துக்கு மேலே ராகு போகுது போல இருக்குன்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சிருக்குது.
அவங்களே.
ஆமாம். அப்போ என்னன்னா இதெல்லாம் அராத்து கேஸுகள்னு சொல்கிறது இதுதான். அப்போ என்னன்னா இது மாதிரி விஷயங்கள் இப்போ என்னன்னா இவங்க இவங்க என்னன்னா நிறைய வீடியோக்களை பார்த்துட்டு இவங்களா ஒரு ஐடியா வச்சிருக்காங்க. நான் என்ன சொன்னேன்னா ஒரு நல்ல விஷயம் தானே சொன்னேன், எல்லாத்துக்கும் ஜோசியம் பார்க்காத உருப்படாமல் போயிடுவேன், எக்ஸாம் தானே எழுத போற. இப்போ ம மனிதர்கள் வந்து சந்திரனை வந்து என்னுடைய சிந்தனை, என்னுடைய எண்ணம், என்னுடைய உயிர் ஓட்டம் அப்படின்னு நம்புறாங்க. அதனால உங்களுடைய சந்திரன் யாருக்கிட்ட பாதிக்கப்பட்டிருக்கு, லக்ன சந்திரன் வந்து எட்டுல சனி போச்சா, ஆறுல சனி போச்சா, ஆறுல இருந்து ச சனி பார்க்குறாரா, மூணுல இருந்து சனி பார்க்குறாரா எங்களுடைய ராசியை அப்படின்னு சொல்லி சொல்றது இல்லை ராசி பலன். லக்னம்ங்கிறது என்னுடைய தலை, என்னுடைய உயிர், என்னுடைய தோற்றம்னு நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா? அப்போ லக்னத்துக்கு மேலே ராகு போகுது, லக்னத்தை வந்து ஆறுக்கு ராகு போகுதுன்னு சொல்லி இவங்களா ஒரு கான்செப்ட் வச்சுக்கிட்டு இவங்க என்ன செய்யணும், அந்த அம்மா சொன்னது அதுதான். இப்போ நீங்கள் கேட்ட லக்ன பலனுக்கு அதான் சொல்லி அந்த அம்மா என்ன சொல்றாங்க, உன் லக்னத்துக்கு மேலே ராகு போகுது போல இருக்குது, இப்படி தான் மண்டையா பேசுன்னு சொல்லி பிளாக் பண்ணிடுச்சு. இல்லைன்னா நான் திட்டுவேன்னு சொல்லிட்டு. இப்போ என்னன்னா மைண்ட் செட்டு புரிஞ்சுக்கிட்டீங்களா?
கண்டிப்பா.
அப்போ என்னன்னா இவங்க அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஜோசியம் தெரியும்னு நம்புறாங்க இல்லைங்களா? அப்படி என்கிட்ட கேட்குறாங்க. ஒன்று, தேர்வு எழுதுறதுக்கு ஜாதகம் பார்க்குற அளவுக்கு இவங்க இருக்கிறாங்க. இப்போ நான் நான் வந்து ஒரு தேர்வு எழுத போகிறேன், நாளைக்கு தேர்வு வச்சுட்டு இவ்வளோ அவசரமாக ஏன் ஜாதகம் பார்க்கணும்? ஒரு ஐடியா இல்லாமல் தேர்வு வரைக்கும் போயிருப்ப, அப்படி போயிட்டா அந்த தேர்வு நான் சொன்னால் நிறுத்திடவும் போகிறதில்ல. அப்போ இது மாதிரி விஷயங்களில் போய் லா ஸ்ட்ரக் ஆகிறாங்க. இதுக்கு காரணம் வந்து ஏதோ ஒரு மிராக்கல் ஜோசியத்துக்குள்ள இருக்குது, என் லக்னத்தை சொன்னாலே சொல்லிடலான்ற மைண்ட் செட்டில் வந்திருப்பாங்க போல இருக்குது அவங்க. அப்போ லக்னம் என்பதும் ராசி என்பதும் பொதுவாக உங்களுக்கு பலன்களை சொல்லுமே தவிர இப்போ சரியான பலன்களை சொல்ல முடியாது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் லக்னத்தை வச்சும் தெரிஞ்சுக்க முடியாது, ராசியை வச்சும் தெரிஞ்சுக்க முடியாது. இப்போ லக்னத்தை நீங்கள் எடை போடுறதா இருந்தால், இப்போ என் எப்படி பலன் சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டென்ட் க கான்செப்டாக பேசுகிறதா இருந்தால் ஒரு ஒரு சப்ஜெக்டை நம்ம வந்து வேறு வேறு பா பார்ட்டாக பிரிச்சுக்கிறோம், கேரக்டரிஸ்டிக்காக பிரிக்கிறோம். அப்போ என்னை பற்றி நான் புரிந்து கொள்வதற்கு என்னுடைய வாழ்க்கையை நான் தனித்தனியாக பிரிக்கிறேன். என்னுடைய குடும்ப வாழ்க்கை, என்னுடைய பொருளாதார வாழ்க்கை, என்னுடைய செல்வ வாழ்க்கை அப்படின்னு பிரிக்கும் பொழுது இந்த இந்த ஸ்டாண்டர்ட் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அது அதுக்கான தன்மைகளை நான் தேடணும். அது வந்து ஸ்தானம்னு சொல்கிறாங்க. அப்போ என் ஜாதகத்தில் லக்னம் என்பது என்னுடைய உருவம், உருவாக்கம், தோற்றம் இதெல்லாம் சொல்லுது. அப்போ அந்த லக்னம் நல்லா இருந்தால் நான் நல்லா இருப்பேன்னு ஒரு நம்பிக்கை. அப்போ எப்படின்னு செக் பண்ணும்போது லக்னாதிபதி என்னானாரு, லக்னாதிபதி யாரு, லக்னாதிபதி யாருக்கு சாரம் கொடுத்துருக்காரு, லக்னாதிபதி யாருக்குள்ள சாரத்தில் உட்காந்துருக்கிறாரு, லக்னாதிபதி யாரால் பார்க்கப்படுறாரு, லக்னாதிபதி யாருக்கு ப நட்பு பகையில் இருக்கிறாரு, உட்காந்துருக்கக்கூடிய லக்னம் வந்து அவருக்கு பகை, அது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், அனலைஸ் பண்ணி தான் லக்னாதிபதியோடைய ஸ்டேட்டஸே சொல்லணும்.
கண்டிப்பா சார்.
அப்புறம் லக்னாதிபதிக்கு அடுத்து அவருடைய குடும்பத்தை பற்றி, அவருடைய செல்வ நிலை பற்றி பேச ரெண்டாம் இடத்துக்கு தான் போகணும். லக்னத்தை வச்சு அவருடைய செல்வத்தை சொல்ல முடியாது, லக்னத்தை வச்சு அவருடைய திருமணத்தை சொல்ல முடியாது. ஜாதகத்தில் என்ன சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்க தானே? அப்போ ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் கொடுக்குறப்ப அவர் அவருடைய மனைவியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு என்ன செய்வார் அப்படின்னா ஏழாம் இடத்தை பார்ப்பார், ஏழாம் இடத்தை அதிபதியை பார்ப்பார், ஏழாம் இடத்துல உட்காந்து. அப்போ இதே ஜோசியர் டிவி முன்னால் உட்காந்து பேசுகிறப்ப, மேச லக்னத்துக்காரர்களே உங்களை உங்கள் வரன் தேடி வரும், இந்த வருடம் உங்களுக்கு திருமணமாகனா என்ன அர்த்தம்னா அவர் உருட்டுறாரு தானே அர்த்தம். ஜாதகத்தை கொடுக்குறப்ப ஏழாம் அதிபதி பார்க்குறாரு, ஏழாம் அதிபதி உட்கார்ந்ததை பார்க்குறாரு, யார் பார்த்தா அப்போ அவங்களுடைய மனதை திருமணத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஏழாம் இடமும் ஏழாம் இடத்த அதிபதியும் ரொம்ப முக்கியன்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் பலன் சொல்லும்போது பொதுவாக ராசி ராசி இல்லாமல் லக்னத்துக்கு அடிச்சு விட்றாருன்னா அது வந்து சும்மா அவங்க ஏமாது. அப்புறம் லக்னம் பலனும் ராசி பலனும் பொதுவாக அந்த பயிற்சி பலன்களோட ஒத்து வராது. அது சும்மா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா, இப்போ காலையில் சொன்னி சமையல் பண்ணுறோம், பாட்டு கேட்குறோம், நம்ம என்ன இசை எங்கே அணியவாயிர போகிறோம், ஒன்றும் கிடையாது. சும்மா ஒரு ஃபன் அப்படின்ற மாதிரி ஜாலி. அது மாதிரி நீங்கள் டிவி ஆன் பண்ணி வச்சுட்டு, ரேடியோவை ஆன் பண்ணி வச்சுட்டு, யூடியூப் ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ராசி பலன் கேட்கலாமே தவிர அது உண்மையிலே உண்மை இல்லை. அது போய் நீங்கள் லக்ன லக்னத்துக்கு பார்க்குறது எப்படி ஒரு ஒரு ராசிக்கு இத்தனை நாள் எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி அதுக்கு போல ராசி அவங்க பார்க்குறப்ப சொல்கிறப்ப இப்போ தெரியும் அவங்க என்ன ராசிக்கெலாம் சொல்கிறாங்களோ அது லக்னத்துக்கு மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க இத்தனை நாள். ஏன்னா லக்னத்தை பற்றி மக்கள் புரிய ஆரம்பிச்சுக்கிறாங்க. இப்போ எல்லாருக்குமே அவங்களுடைய லக்னம் தெரிய ஆரம்பிச்சுது.
கண்டிப்பா
அப்போ மக்களை ரீச் பண்ணணும்னா அவங்களோட மைண்ட், அவங்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜியை மாற்றுறாங்க. மாற்றிட்டு இப்போ இந்த ராசி லக்னத்துக்காரங்கன்னு சொல்லுவாங்க சிலர், மேச ராசி நேயர்களே, மேச லக்னத்து நேயர்களேன்னு ரெண்டுக்கும் பலன் சொல்லுவாங்க, ரெண்டுக்கும் ஒரே பலன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவ்வளோதானே தவிர இதுக்குள்ளே போட்டு பெரிய ராக்கெட் இன்ஜினியரிங்லாம் அதுக்குள்ளே ஒன்றும் கிடையாது.
கண்டிப்பா சார்.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.